இளைஞர்கள் அரசியலுக்கு வரணும் வரணும்னு குரல் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. 30 வருஷமா நீங்க வந்த மாதிரி இல்ல. நாங்க வந்து ஜல்லிக்கட்டை காப்பாத்த பீச்சுக்கு வந்து அடிச்சு அனுப்புறீங்க. எலெக்ஷன் நிக்கலாம்னு கட்சி ஆரம்பிக்கிட்டு ஆள் கூட மாட்டீங்க. நாமினேஷன் ஃபைல் பண்ணா எல்லாம் சரியா பண்ணிட்டீங்க சரியா பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டு அதுக்கும் எங்களுக்கு சொல்ல மாட்டீங்க. கேஸ் இருக்கிறவன் ஐடி ஃபைல் பண்ணாதவங்க எல்லாம் அவங்களுக்கு நாமினேஷன் கிளியர் பண்றீங்க. எல்லா தப்பையும் பண்ணி ஃபைல் பண்ணிருக்கவங்க நீங்க சின்னம் கொடுக்குறீங்க. எல்லாத்தையும் கரெக்டா பண்ணிட்டோம் கடைசி வரைக்கும் எல்லாத்தையும் சொல்லிட்டு உட்கார வச்சுட்டு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கூட கொடுக்காம வெளியில அடிச்சு ரோட்லயும் உட்கார விடாம போலீஸ் வச்சு துரத்தி அனுப்புறீங்க. இளைஞர்கள் தான் படிக்கணும், இளைஞர்கள் தான் உங்களுக்கு மார்க் வாங்கி கொடுக்கணும், இளைஞர்கள் தான் உங்களுக்கு டாக்ஸ் கட்டணும், இளைஞர்கள் தான் உங்களுக்கு அந்நிய செலவழி கொண்டு வந்து கொட்டணும், இங்க நல்ல பேர் எடுக்கணும். ஆனா நாங்க நல்லது பண்ண வரக்கூடாது. உங்களுக்காக நல்லது பண்ண வந்தாலும் பார்க்க வைப்பீங்க, அடிக்க வைப்பீங்க, அடிக்கிறதா வேடிக்கை பாப்பீங்களா? இதுதான் நாங்க வந்திருக்கோமா? கேட்க மாட்டீங்களா? நாங்க இங்கதானே வந்து அடி வாங்கியிருக்கோம். ஒருத்தங்க அடிபட்டு கையில அடிபட்டு ரத்தம் வந்துட்டு இருக்கு, இடுப்புல குத்தி இருக்காங்க. யார் யார் கேப்பா இதெல்லாம்? நாங்க என்ன எங்க வீட்டுக்கு கார் வேணும் பங்களா வேணும் வந்து உட்காந்துருக்கோமா? உங்களுக்காக தானே வந்து உட்காந்துருக்கோம். எல்லாரும் வேடிக்கை பாக்குறீங்க, ஏன் பாங்க பண்றீங்கன்னு கேக்குறீங்க. நாங்க ஒன்னா இருக்க கூடாதா? ஒன்னா சேரக்கூடாதா? நல்லது பண்ணக்கூடாதா? அப்படியே யோசிச்சுட்டு உள்ளவே இருங்க. Facebookலயும் வாட்ஸ்அப்லயும் கமெண்ட் போட்டுக்கிட்டே இருங்க. வாங்கடா வாங்கடா வாங்கடான்னு சொல்லுங்க. ஆனா வந்துடாதீங்க.
யோ, உங்களுக்கு தான் அடி வாங்கிட்டு இருக்கிறோம். அப்ப வாங்கின அடி எல்லாம் எனக்காக என் குடும்பத்துக்காக கிடையாது, உனக்காக உன் பிள்ளைக்காக உன் புள்ள நல்லா இருக்கணுக்காக தான். காசை கட்டி கட்டி டாக்ஸ் கட்டி 5% சர்வீஸ் டாக்ஸ் ஏத்திருக்காங்க. உனக்கு தெரியுமா? தெரியாது.
இப்படியே போனா அவனுக்கு பிள்ளையும் இருக்காது, குட்டியும் இருக்காது.
எவ்வளவு நாங்க எலெக்ஷன் ஃபைல் பண்ணுவோம், எங்க அப்ளிகேஷன் வாங்குவேன், கரெக்டா இருக்குன்னு செக் பண்ணுவேன். இதை செக் பண்றதுக்கு ஒரு கவர்மெண்ட் ஆபீசர் அவருக்கு சம்பளமும் கொடுப்பேன், பென்ஷனும் கொடுப்பேன். அப்புறமா வந்து சைன் பண்ணி அக்னாலஜ்மெண்ட் ரெசிப்ட் கொடுப்பேன். கடைசி நாள் வந்து ரெண்டாவது தாளை காணும்பேன். கேட்டா சின்ன பிள்ளை மாதிரி ஏற்கனவே ஒரு ஆபீசர் இருந்தாரு, அவர் தொலைச்சிட்டாரு, புது ஆபீசர் இருந்தாங்க, என்ன கேட்காதீங்கன்றீங்க. யாரை கேட்கணும்? கவர்மெண்ட் ஆபீசர் நீங்க தானே, நீங்க ஒரு ஆபீஸ் தானே, ஒரு செயின் தானே. உங்களை விட்டு நாங்க தனித்தனியா தெரு தெருவா பிரைவேட் நடத்துற எலெக்ஷன் பிரைவேட்டா போய் கேட்க முடியுமா? அப்புறம் எதுக்கே எலெக்ஷன் வைக்கிறீங்க? எதுக்கு எலெக்ஷன் வைக்கிறீங்க? எலெக்ஷனே வைக்காதீங்க. அதாவது பணக்காரனோ ஊழல் பண்றவனோ திருட்டுத்தனவாதினா ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும்னா எலெக்ஷன் வைக்காதீங்க. 3 பேரும் நிக்க வச்சு சாபத்திரி போட்டு எடுத்துட்டு போயிட்டே இருங்க. அப்புறம் எதுக்கு 30 வருஷமா இளைஞர் வர்றோம் இளைஞர் வர்றோம்னு சொல்லிட்டே இருந்தீங்க. நீங்க எல்லாம் கிழவன் ஆயிட்டீங்க. இப்ப நாங்க இளைஞர் ஆனோன்னு நாங்க வந்தோம், உடனே அடிச்சு வண்டியில ஏத்துறீங்க. என்னதான் நினைச்சு நிக்கிறீங்க? என்னதான் பண்ண போறீங்க? இதுல எனக்கு ஒண்ணுதான் புரியல. டெமோக்ரஸி, செக்குலரிசம், பிளடி வேர் அது எங்கப்பா இருக்கு? டெமோக்ரஸினா என்ன, எங்க இருக்கு? யாராவது சொல்லுங்க. காந்தி போட்ட பேஜ்ல முன்னாடி புக்ல போட்டா பத்தாது, ஏதாவது கொஞ்சமாவது ஃபாலோ பண்ணணும். டெமோக்ரஸினா என்ன? ஒண்ணு by the people, for the people, to the people சொல்லிட்டா பத்தாது. பை the people எங்க பை, ஃபார் the people எங்க ஃபார்? நான் தான் பீப்புள், எனக்கு உள்ள உட்கார வச்சுக்கிறீங்க. இதுல எங்க இது ஃபார் the people? நீங்களா உங்க இஷ்டத்துக்கு எலெக்ஷன் பேர்ல நடத்துறீங்க. எலெக்ஷன் ஆபீசர் நீங்களே செட் பண்ணுவீங்க, கவர்மெண்ட் ஆபீசர் நீங்களே செட் பண்ணுவீங்க. அந்நிய செலாவணி வழிக்கிறது ஒருத்தவங்க வேலை அவங்களுக்கு குடுக்குறீங்க. அப்புறமா நாங்க வந்து நான் ஒரு ஏர்கிராஃப்ட் மெயின்டெனன்ஸ் இன்ஜினியர், நீங்க வரணும்னு அவசியமா கிடையாது. இவர் 2 டிகிரி வச்சிருக்காரு, போஸ்ட் கிராஜுவேட், ஐடி ப்ரொஃபஷனலைஸ், 1.5 லட்சம் சம்பளம் வாங்குறாரு. எதுக்கே வரணும்? என்ன கிடைக்க போறீங்க? வந்து இன்னைக்கு வந்து இந்த சாயந்தரம் நான் இங்க அடி வாங்கிருக்கேனே, எனக்கு என்ன கிடைக்க போகுது? ஒண்ணுமே கிடைக்காது. நம்ம நாடு, நம்ம நிலம், நம்ம குளம், குட்டை, ஏரி எல்லாத்தையும் ஆட்டி போட்டு முடிச்சுட்டானுங்க. இருக்கிற கொஞ்சம் நெஞ்சத்தையாவது காப்பாத்தி உயிர் வாழலாம்னு பார்த்தா அதையும் விட மாட்டீங்க. கேரளாக்காரன் கொடுக்க மாட்டான், கர்நாடகாக்காரன் கொடுக்க மாட்டான், என்ன கொடுக்க மாட்டான்? வச்சுக்கிறலாம் நீ அப்படியே விட்டுருவ. அவன்கிட்ட குர்ரா குர்ரானா கொடுப்பானா? உன் வீட்டு காசுலாம் குப்பையில போட்டு பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட போய் கொஞ்சம் காசு கொடு, கொஞ்சம் காசு கொடுனா கொடுப்பானா? இல்ல நீ தான் கொடுப்பியா? எவனும் கொடுக்க மாட்டான். உன் காசை நீ தான் காப்பாத்தணும். வச்சிருக்கிற குளம் கொட்டை ஏரி குப்பை எல்லாம் காசு போகுது.
பேப்பரை பாலித்தீன் ஊர் போட்டு கென்யா தம்மா துண்டு நாடு கென்யா நேத்து பாலித்தீன் பேக பேன் பண்றான். நமீபியா, கென்யா, காமரான் எல்லா கண்ட்ரியும் பாலித்தீன் பேக் பேன் பண்ணிட்டான். நீ ஏன் பண்ணல? பண்ண மாட்டேன். அதை கேட்கணும் நாங்க வந்தாலும் கேட்கவும் மாட்டேன். எலெக்ஷன்ல நிக்கணும் வந்தா நிக்க விட மாட்டேன். ஒரு புரட்சி பண்ணி நம்ம ஜல்லிக்கட்டை காப்பாத்தானே காப்பாத்த விட மாட்டேன். யோ வெளியே வாயா, எம்மா நாள் 6க்கு 6 டிவி போட்டே பாத்துட்டு உட்காந்துருப்பேன். ஏன்ச்சு வெளில வா, தெருவுக்கு வா, வந்தோம் ஜல்லிக்கட்டு கட்சிது இப்ப வா அரசு.